அத்தியாயம் நூற்று ஒன்பது. ஆன்மீக அடுப்பின் பரிணாம வளர்ச்சி. பகுதி மூன்று. இன்று போட்டியின் இறுதிச் சுற்றுக்கான சீட்டு குலுக்கல் நாள். அறுபது போட்டியாளர்கள் ஆறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு குழுவிலும் லீக் போட்டிகள் நடத்தப்பட இருந்தன. இதன் பொருள், ஒவ்வொரு குழுவிலும் உள்ள போட்டியாளர் தலா ஒன்பது போட்டிகளில் பங்கேற்பார். இதன் மூலம் அதிர்ஷ்டத்தால் வெல்லும் வாய்ப்பு குறைவதோடு இந்த இளைஞர்கள் தங்கள் போர் அனுபவத்தையும் மேலும் அதிகரிக்க முடியும். பின்னர் ஒவ்வொரு குழுவிலிருந்தும் முதல் இரண்டு இடங்களை பிடிப்பவர்களும் மூன்றாம் இடத்தை பிடித்த ஆறு பேரில் சிறந்த நான்கு பேரும் என மொத்தம் பதினாறு பேர் நாக் அவுட் போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த இறுதிச் சுற்று இன்னும் நீண்டதாக இருக்கும். ஆனால் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் என்னவென்றால், ஆரம்ப சுற்றுகளில் சன்மானங்கள் கிட்டத்தட்ட இல்லாத நிலையில் இறுதிச் சுற்றில் மூன்று ஆன்மீக அடுப்புகள் சன்மானமாக வழங்கப்பட இருந்தன. எந்தவொரு தொழிலில் இருப்பவருக்கும் ஆன்மீக அடுப்பின் முக்கியத்துவம் மிகப்பெரியது. தகுதிச் சுற்றுகளின் போது ஒரே கோவிலைச் சேர்ந்தவர்களுக்கிடையே போட்டிகள் நடைபெற்றதால் அவை அமைதியான முறையில் இருந்தன. ஆனால் இந்த இறுதிச் சுற்றில் போட்டியாளர்கள் தங்கள் எதிரிகளை எப்படியாவது தோற்கடிக்க முயற்சிப்பார்கள். இந்த மூன்று ஆன்மீக அடுப்புகளுக்காக அவர்கள் எந்தவிதமான கட்டுப்பாட்டையும் காட்ட மாட்டார்கள். கூட்டணியின் அலுவலக அரண்மனையில் பத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒவ்வொரு போட்டியாளரின் அடையாளத்தையும் சரிபார்த்து கொண்டிருந்தனர். போட்டியின் இறுதிச் சுற்றில் போட்டியாளர்களின் ஆசிரியர்கள் இனி அவர்களை பார்த்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். டீமான் வேட்டை படைகள் கூட்டணியில் மிக உயர்ந்த அந்தஸ்து கொண்ட ரகசிய அமைப்பாகும். எனவே புதிய ஆட்கள் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவை மிகவும் ரகசியமாக பராமரிக்கப்பட்டன. அறிக்கை செய்யும் நேரம் அரை மணி நேரம் மட்டுமே. அதை தவறவிட்டால் இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை இழப்பார்கள். நேரம் விஷயத்தில் கூட்டணி மிக கடுமையாக இருந்தது. ஏனெனில் ஒரு சக்தி வாய்ந்தவருக்கு நேரக் கட்டுப்பாடு இல்லையென்றால் எதிர்காலத்தில் அவர் பெரிய தவறுகளை செய்ய வாய்ப்புள்ளது. ஹா ஹா, நாம் இறுதிப் போட்டியில் பங்கேற்கப் போகிறோம். நான் உண்மையிலேயே மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். ஒரு வெளிப்படையான சிரிப்பு சத்தமாக வெடித்தது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அலுவலக அரண்மனையை நோக்கி வந்தனர். அந்த பெண் சிவப்பு கவசத்தை அணிந்திருந்தாள், மிகவும் உயரமாக இருந்தாள். அவளது அழகிய உடல் முழுவதுமாக அவளது கவசத்தால் மூடப்பட்டிருந்தது. அவளை மிகவும் வீரம் நிறைந்தவளாகவும் பயங்கரமானவளாகவும் காட்டியது. அவளது சிவப்பு முடி அவளது தலையின் பின்புறத்தில் அவிழ்த்து விடப்பட்டிருந்தது. அவள் தலைக்கவசம் அணியவில்லை. அவளது முகம் பார்க்க மிகவும் கவர்ச்சியாக இருந்தது. அவளது அழகான தோற்றம் மிகவும் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. அவளது உள் ஆன்மீக சக்தியின் வளர்ச்சி வெளிப்படையாக தெரிந்தது. ஆனால் அவளுக்கு பக்கத்தில் இருந்த பையன் இன்னும் அதிகமாக கவர்ந்தான். இந்த பெண்ணுடன் ஒப்பிடும்போது அந்த பையன் சற்றே குட்டையாக தெரிந்தான். கருப்பு முடி அவனது தலையின் பின்புறம் அழகாக விழுந்தது.
அவனது தெளிவான பொன் நிற கண்கள் லேசாக சுழலும் ஒளிக்கற்றை போல இருந்தன. அவனது அழகான மற்றும் மென்மையான தோற்றம் அவனுடன் இருந்த பெண்ணை விடவும் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. அவனது கருவிழிகள் மென்மையாகவும் சாதாரணமாகவும் தெரிந்தன. தொடக்கம் முதல் இறுதி வரை அவனது முகத்தில் ஒரு மெல்லிய சிரிப்பு பரவியிருந்தது. எப்படி பார்த்தாலும் அவனை ஒரு அப்பாவித்தனமான அழகான சிறுவனாக மட்டுமே பார்க்க முடிந்தது. அலுவலக அரண்மனையின் வாயிலுக்கு வந்தவுடன் இந்த இரண்டு பேரும் உடனடியாக ஊழியர்களைச் சந்தித்தனர். ஆறு பெரிய கோவில்களின் சண்டை பலத்தை வீணாக்காமல் இருக்க பணியில் இருந்த இந்த வெளி அலுவலக அதிகாரிகள் சாதாரண மக்களாக இருந்தனர். அவர்கள் எந்த ஆறு பெரிய தொழில்களையும் சேர்ந்தவர்கள் அல்ல. நீங்கள் இருவரும் இறுதிப் போட்டியில் பங்கேற்க வந்தீர்களா? போட்டி ஆரம்பத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அடையாள அட்டையை காட்டுங்கள். இந்த இளம் ஊழியர் அவர்களை மரியாதையுடன் அணுகினார். டீமான் வேட்டை தேர்வின் இறுதிச் சுற்றில் அவர்களால் நுழைய முடிந்தால் கூட்டணியின் இளம் தலைமுறையினரிடையே அவர்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார். அந்த பையன் மற்றும் பெண்ணின் அடையாள அட்டைகள் விரைவாகச் சரிபார்க்கப்பட்டு ஊழியர்கள் அவர்களை வெற்றிகரமாக பதிவு செய்தனர். நைட் கோயில், Long Hao Chen, Li Xin. தயவு செய்து என்னுடன் வாருங்கள், நீங்கள் இருவரும். இந்த பையனும் பெண்ணும் லாங் ஹாவோ சென்னும் லீ சின்னுமே ஆவார்கள். அண்ணனும் தங்கையும் ஒன்றாக வந்திருந்தனர். திடீரென்று அதே நேரத்தில் அவர்களுக்கு பின்னால் ஒரு மகிழ்ச்சியான குரல் கேட்டது. நில்லுங்கள், நில்லுங்கள், எனக்காக காத்திருங்கள். ஒரு நட்புணர்வுடன் ஒரு தடுமாற்றமான மனிதன் அவசரப்பட்டு அவர்களின் பக்கம் வந்தான். லாங் ஹாவோ சென்னும் லீ சின்னும் திரும்பி பார்த்தனர். திடீரென்று ஒரு பழக்கமான அழகான முகத்தை கண்டனர். ஆழ்ந்த பச்சை முடி அவனது தோளில் சரிந்து அசைந்தது. ஒரே அசைவில் மக்கள் அவனது பாலினத்தை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பிருந்தது. வெள்ளை மேஜ் அங்கி அணிந்திருந்த அவன் அதே சிறப்பான தோற்றத்துடன் இருந்தான். லாங் ஹாவோ சென்னை விடவும் மகிழ்ச்சியாக தெரிந்தான். லின் சின். லாங் ஹாவோ சென் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தான். லின் சின் சிரித்துக்கொண்டே சொன்னான், நான் உன்னை நம்பி பந்தயம் கட்டியது சரியானது என்று தெரிகிறது. உனது அதிர்ஷ்டம் உண்மையில் சரியாக இருக்கிறது. நீங்கள் இருவரும் தகுதிச் சுற்றுகளை கடந்து விடுவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. வா அக்கா லீ சின், நீங்கள் முன்பை விடவும் அழகாக இருக்கிறீர்கள். இந்த லேசான கவசம் உங்களுக்கு ஒரு வீரம் நிறைந்த தோற்றத்தை அளிக்கிறது. ஹேய், நீங்கள் முதல் மூன்று இடங்களுக்குள் வந்தால் என்னை ஏன் தேர்வு செய்யக்கூடாது? நான் உங்களுக்கு மருந்துகளை வழங்குவேன். லீ சின் சிரித்துக்கொண்டே, நான் முதல் மூன்று இடங்களுக்குள் வருவது சாத்தியம் என்று நீ உண்மையிலேயே நம்புகிறாயா? சீக்கிரம் உனது இருப்பை பதிவு செய், நாம் ஒன்றாக உள்ளே செல்லலாம். லின் சின்னை பார்த்தவுடன் லாங் ஹாவோ சென்னுக்கு அவன் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டது. அவனை சந்திக்காமல் இருந்திருந்தால் ஹாவோ யூக்கு மிகவும் முக்கியமானதாக தெரிந்த அந்த கோளத்தை அவன் கண்டுபிடித்திருக்க மாட்டான். மேலும் லின் சின் கொடுத்த மருந்துகள் உண்மையிலேயே மிகச்சிறந்தவை. ஆன்மீக சேகரிப்பு மாத்திரைகள் இல்லையென்றால் லாங் ஹாவோ சென் ஐந்தாவது நிலைக்கு இவ்வளவு சீக்கிரம் முன்னேறியிருக்க முடியாது.
லீ சின்னின் வார்த்தைகளை கேட்டதும் லின் சின் அவசரப்பட்டு தலையசைத்து தனது அடையாள அட்டையை எடுத்து ஊழியரிடம் கொடுத்தான். அவனது அடையாள அட்டையை பார்த்ததும் இந்த ஊழியர்கள் வெளிப்படையாக ஆச்சரியப்பட்டனர். லாங் ஹாவோ சென்னையும் லீ சின்னையும் பார்த்ததை விடவும் அவனுக்கு அதிக மரியாதையுடன் பார்த்தனர். மேஜ் கோவில், லின் சின். நீங்கள் மூவரும் தயவு செய்து என்னுடன் வாருங்கள். மூன்று இளைஞர்களும் ஊழியர்களுடன் உள்ளே சென்றனர். லாங் ஹாவோ சென் மகிழ்ச்சியுடன், சகோதரா லின் உண்மையில் சக்தி வாய்ந்தவன், உனது தகுதிச் சுற்றுகள் எந்தவித சிக்கலும் இல்லாமல் முடிந்திருக்கும், இல்லையா? லின் சின் பெருமையுடன் பதிலளித்தான், பரவாயில்லை. அதிர்ஷ்டவசமாக இந்த தகுதிச் சுற்றுகளில் நான் முதல் போட்டியாளராக வந்தேன். தகுதிச் சுற்றுகளில் முதலாவதா? லாங் ஹாவோ சென்னும் லீ சின்னும் ஒருவரையொருவர் திகைப்புடன் பார்த்தனர், முற்றிலும் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் தகுதிச் சுற்றுகளை அனுபவித்திருந்தனர், எனவே அவை எவ்வளவு தீவிரமானவை என்பதை அவர்கள் இயல்பாகவே அறிந்திருந்தனர். மேஜ் கோவிலில் போட்டியிடும் மக்களின் எண்ணிக்கை நைட் கோவிலில் இருந்ததைப் போல அதிகமாக இல்லை, ஆனால் அவர்களின் போட்டியின் தீவிரம் ஒரு நகைச்சுவை அல்ல. லின்சின் எதிர்பாராதவிதமாக இந்த தகுதிச் சுற்றுகளில் முதல் இடத்தை பிடித்தான் என்றால் அவன் எவ்வளவு வலிமையானவனாக இருக்க வேண்டும்? குறைந்தபட்சம் அவனும் ஐந்தாவது நிலையில்தான் இருந்தான். ஆசிரியரின் யூகம் தவறில்லை என்று தோன்றியது. என்ன ஒரு அற்புதமான பையன்! லாங் ஹாவோ சென் அவனை வியப்புடன் பார்த்தான், நம்பாமல், சகோதரா லின் இவ்வளவு வலிமையானவனாக இருக்கும்போது, இறுதிப் போட்டியில் நீதான் என்னை விட முதல் மூன்று இடங்களுக்குள் வர வாய்ப்புள்ளது என்று அஞ்சுகிறேன். லின் சின் தலையசைத்து, நிச்சயம் இல்லை, நிச்சயம் இல்லை. இறுதிச் சுற்று தகுதிச் சுற்றுகளிலிருந்து வேறுபட்டது. உண்மையில் அதிர்ஷ்டம் மிகவும் முக்கியமானது என்று பதிலளித்தான். லாங் ஹாவோ சென்னின் வார்த்தைகளை கேட்டவுடன் அவன் முற்றிலும் முட்டாள்தனமாக இல்லாத ஒரு பதிலை அளித்தான். இறுதிச் சுற்று தகுதிச் சுற்றுகள் போல இருந்தால் அவன் எளிதாக முதல் மூன்று இடங்களுக்குள் நுழைய முடிந்தால் தனது அணியில் கிடைக்கக்கூடிய மிகவும் சக்திவாய்ந்த கூட்டாளியை அவன் தேர்வு செய்ய முடியவில்லையா? தனக்குத்தானே ஒரு கூட்டாளியை தேர்ந்தெடுப்பது நிச்சயமாக மிகவும் விரும்பத்தக்க தேர்வாக இருந்தது. அவர்கள் பேசிக்கொண்டிருந்தபோது அவர்கள் ஏற்கனவே கூட்டணியின் அலுவலக அரண்மனைக்குள் வந்துவிட்டனர். ஒரு அகலமான வளைந்த கதவின் முன் பணியாளர்கள் நின்று வரவேற்கும் சைகை செய்தனர். கதவு திறக்கப்பட்டவுடன் உள்ளே ஒரு பெரிய மண்டபத்தில் இரண்டு வீரர்கள் இருப்பதைக் கண்டனர். இந்த மண்டபம் வட்ட வடிவமானது. ஒன்று புள்ளி ஆறு ஐந்து மீட்டர் உயரமான மேடை மேலே இருந்தது. எண்ணற்ற நாற்காலிகள் வட்டமாக அமைக்கப்பட்டிருந்தன. தோராயமாக ஐநூறு பேர் ஒரே நேரத்தில் அமரக்கூடியதாக தோன்றியது. ஒரு பெரிய பளிங்கு விளக்கு கூரையிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தது, முழு மண்டபத்தையும் ஒளிரச் செய்தது. லின்சின் மெல்லிய குரலில், இது கூட்டணியின் அலுவலக அரண்மனையின் சிறிய அதிகாரப்பூர்வ வணிக மண்டபம். இன்று இங்குதான் நாம் சீட்டு குலுக்கப் போகிறோம் என்றான். லீசின் அவனை நம்பாமல், உனக்கு இந்த இடம் பழக்கமா என்று கேட்டாள். லின்சின் சிரித்துக்கொண்டே, நான் கடந்த காலத்தில் சில முறை வந்திருக்கிறேன் என்றான்.
லாங் ஹாவோ சென்னும் லீ சின்னும் ஒருவரையொருவர் பார்த்தனர். இந்த நண்பன் லின் முன்பை விடவும் மர்மமானவனாக தெரிந்தான். அதே நேரத்தில் அதிகாரப்பூர்வ வணிக மண்டபத்திற்குள் வேறு சிலரும் வந்தனர். லாங் ஹாவோ சென் தன்னை அறியாமலேயே சுற்றிலும் பார்த்தான். விரைவாக அவன் யாங் வென்ஷாவை கண்டான். அதேபோல் யாங் வென்ஷாவும் அவனைக் கண்டான். தகுதிச் சுற்றுகள் நடைபெற்றபோது இருந்ததை விட யாங் வென்ஷாவின் முகம் மிகவும் வெளிரி இருந்தது. லாங் ஹாவோ சென்னை பார்த்தவுடன் அவனது முகம் முற்றிலும் மாறி வெளிப்படையாக பகையோடு கூடிய ஒரு பார்வையை வெளிப்படுத்தினான். ஏய், அவனுக்கு என்னவாயிற்று? அவனது முகம் சரியாக தெரியவில்லையே. லாங் ஹாவோ சென் ரகசியமாக இதை நினைத்தான். மேலும் அவனுக்குள் போர் உத்வேகம் அதிகரித்தது. யாங் வென்ஷாவை மீண்டும் எதிரியாக பெறும் வாய்ப்பு கிடைத்தால் அவன் நிச்சயமாக அவனை இன்னொரு முறை சவால் செய்வான். முந்தைய சண்டையின் அனுபவத்துடன் லாங் ஹாவோ சென் தான் எங்கு குறைபட்டான் என்பதை அறிந்திருந்தான். ஆசிரியர் சொன்னது சரிதான், நான் ஏன் அவனுடன் நேருக்கு நேர் சண்டையிட்டேன்? எனக்கு நுட்பம் போதாதா? விரைவில் அவன் மற்றொரு பழக்கமான நபரை பார்த்தான். சற்று தூரத்தில் ஒரு பெரிய வழுக்கை தலை பளிங்கு ஒளியில் ஜொலித்தது. அது சிமா சியன் இல்லையா? அப்படியானால் அவனும் தகுதிச் சுற்றுகளை கடந்துவிட்டான். அவனது வினோதமான சண்டை திறனை நினைத்து லாங் ஹாவோ சென்னுக்குச் சிரிப்பு வந்தது. அவன் குணப்படுத்த முடியாத ஒரு பூசாரி. டு டு டு. தனக்கு பின்னால் ஒரு பழக்கமான சத்தம் கேட்டதும் லாங் ஹாவோ சென்னுக்கு இயல்பாகவே திரும்பி பார்க்கும் எண்ணம் வந்தது. அவன் மட்டுமல்ல, முழு அதிகாரப்பூர்வ வணிக மண்டபத்திலும் குறைந்தபட்சம் பத்து ஜோடி கண்கள் ஒரே நேரத்தில் திரும்பின. அவர்களில் பெரும்பான்மையானோர் அசாசின் கோவிலை சேர்ந்தவர்கள். அவர்கள் தங்கள் முகத்தை மூடிய கருப்பு திரையை அணிந்திருந்தனர். ஆனால் அவர்களின் கண்கள் அவர்களின் மரியாதைக்குரிய பார்வையை மறைக்கவில்லை. யாங் வென்ஷாவும் இந்த சத்தத்தை கேட்டான். இது அனைவருக்கும் தெரிந்த சத்தம். அது அவர்களை திகைக்க வைத்தது. அது அவள், அது அவள், அது அவளே. நைட் கோவில் இந்த விஷயத்தை ஏன் தண்டிக்கவில்லை என்று யாங் வென்ஷாவுக்கு தெரியவில்லை. அவன் தனது தாத்தாவின் உதவியை நாடவில்லை. இந்த இழப்பு அவனுக்கு அவமானமாக இருந்தது. எனவே அவன் தனது சொந்த திறமைகளால் அவளை திரும்ப பெற விரும்பினான். ஆனால் கையேரை மீண்டும் இந்த இடத்தில் பார்த்ததும் அவனது இதயம் கணக்கிலடங்காமல் நடுங்கியது. அவள் இங்கு தோன்ற முடிந்தது என்றால் அவள் டீமான் வேட்டை தேர்விலும் பங்கேற்பவள் என்று அர்த்தம். எனவே அவளது வயது நிச்சயமாக இருபத்தைந்து வயதுக்கு கீழ் இருந்தது. முந்தைய நாள் நடந்த அவர்களின் போரை நினைத்து பார்த்த யாங் வென்ஷாவிற்கு வியர்த்துவிட்டது. அவனது உடலில் இருந்த காயங்கள் ஏற்கனவே முழுமையாக குணமடைந்துவிட்டன. ஆனால் அவனது காயங்கள் திடீரென்று வலிக்கத் தொடங்கியதாக உணர்ந்தான். கையேரின் அச்சுறுத்தும் தாக்குதல் அவனது மனதில் நீங்காத ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நேரத்தில் ஒரு நீல நிற மூங்கில் கம்பை பயன்படுத்தி இந்த பார்வையற்ற பெண்ணை பார்த்த லாங்ஹாவோ சென்னின் எதிர்வினையை அவன் கண்டான்.
கையேர், நீ உண்மையிலேயே வந்தாயா? Long Hao Chen வேகமாக நடந்தான். பல நாட்களாக அவளை பார்க்காமல், மூங்கில் பிரம்பில் இருந்து வரும் இந்த பழக்கமான சத்தத்தை கேட்டதும், அவனது இதயத்தில் ஏதோ ஒன்று விடுவிக்கப்பட்டது போல உணர்ந்தான். கிட்டத்தட்ட ஒரு தயக்கமும் இல்லாமல், அவன் திடீரென்று அவளது கையை பிடித்தான். தரையில் படும் நீல மூங்கில் பிரம்புடன் கையேர் லேசாக திரும்பி பார்த்தாள். பின்னர் லாங் ஹாவோ சென்னின் கையை தவிர்த்து, மிகவும் வெட்கத்துடன் அவனது காதில் மென்மையாக, தெரியுமா, இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள் என்றாள். லாங் ஹாவோ சென் சற்று சங்கடமாக உணர்ந்தான். தலையசைத்து, மன்னித்துவிடு, நான். நாம் முதலில் பக்கத்தில் உட்காரலாமா என்று கேட்டான். அவன் பேசும்போது இந்த முறை கையேரின் கையை பிடிக்கவில்லை, ஆனால் அவளது நீல மூங்கில் பிரம்பை பிடித்துக்கொண்டு அவளுடன் ஒரு இடம் தேடி உட்கார போனான். யாங் வென்ஷாவ் அவர்கள் செல்லும் திசையை பார்த்தான். அவனது இதயம் முழுவதும் துக்கமும் கோபமும் நிரம்பியிருந்தது. இயற்கையாகவே இந்த நாற்றம் பிடித்த சிறுவனை நோக்கி. என்ன ஒரு அபத்தமான பேரழிவு! அசாசின் கோவிலைச் சேர்ந்த அசாசின்கள் அவனைப் போல நினைக்கவில்லை. அவர்களின் கண்களில் வினோதமான பார்வைகள் அவனையே உற்று நோக்கின. அவன் ஒரு நைட் போல. முதல் அக்காளுடன் அவனுக்கு என்ன உறவு இருந்தது? கையேர் தகுதிச் சுற்றுகளில் பத்தாவது இடத்தை பிடித்திருந்தாலும், இந்த சோதனையைக் கடந்து வந்த அனைத்து அசாசின்களும் அவளை ஒரு வழிபாட்டுடன் பார்த்தனர்.